அற்புதம் அதுதான் எனக்கு தெரிஞ்ச அற்புதம்.
இது
செல்லக்காரத்தில் பொங்கி கறி வச்சு சாப்பிடுவோம்.
இப்போ எங்க நிக்கிறோம்டா, நான் செல்ல Kathirkamam என்ற இடம். அதாவது
ஐயா வயசு போன ஐயாண்டா ஐயா நீங்கள் மலைக்கு ஏற மாட்டீங்களு குடிக்கணும் அந்த எல்லாரும் அந்த ஐயா விட்டுட்டு போட்டு நான் மலைக்கு
10 நாள் நடந்து வந்துடலாம்.
தேடு தேடுண்டு தேடிக்கணும். நாங்களெல்லாம் தீர்த்த மாடி வலிக்கிற டைம் மட்டும் தேடி போட்டு ஒருக்கா மலையில பார்ப்போம் போவோம். அந்த மலையில அந்த கிழவன் நின்று குடிச்சது.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. இப்போ எங்க நிக்கிறோம்டா, நான் செல்ல Kathirkamam என்ற இடம். அதாவது அந்த பிள்ளையார் கோயில் அடி, கதிர்காமத்தை தாண்டி வர ஒரு கோயில் அடி. அங்கதான் வந்த நாங்கள். இஞ்ச என்ன மாதிரி பூச நடைமுறைகள் இடம்பெறுது, அதோட இஞ்ச என்னென்ன விடயத்துக்காக வந்த நாங்கள், மற்ற இந்த கோயிலை சுற்றி கோயிலில் பூசை முறைகளை தான், அதாவது புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதை நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, இந்த காணொலி ஊடாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறோம். அதோட Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, இதுதான் அந்த கோயிலோட உட்பகுதி. பாருங்க, நிறைய பேர் வந்து தூரடங்கள்லேருந்து வரபடியாக நிறைய நாள் நிற்கிறபடியாக எல்லாரும் நிறைய உடுப்புகள் கொண்டு வந்து பெரிய பெரிய வாகனங்கள்லாம் வந்திருப்பாங்க. வந்து தங்களுடைய சமையல் பொங்குறது எல்லாமே இங்கே தான் செய்வாங்க. பாருங்க, உங்களை கோயிலை எல்லா சுற்றி காட்டுறேன். இதால பார்த்துன்னு போவோமேண்டா. அப்படியே நாங்கள் கிரௌட் நிற்குது. கோயிலுக்கு இதால போகணும். இந்த படியால் ரங்கியா நிறைய பேர் உள்ள பொங்கினம் போல. பாருங்க, நிறைய கிரௌட் நிக்குது. உள்ள பார்ப்போம் என்ன மாதிரி முதல் தடவை இந்த கோயிலுக்குள்ள போடுறது என்ன மாதிரி இது, என்ன நடைமுறைகள் எதுவுமே தெரியாது. இல்லைங்கள
1000 1000 கடைக்கு 3000 சேல் கம்பெனி 1000 காசு.
பாருங்க, எவ்வளவு சனம் நிக்குதான்னு. பா பாருங்க, எவ்வளவு கிரௌட் நிக்குதாண்டு. அது இஞ்சால குளிக்கிற பகுதி இருக்கு. போய் வருவோம், நாங்க பார்த்துட்டோம். பாருங்க, எவ்வளவு மக்கள் நிக்கணுமாண்டு. எல்லாருமே தங்களை பொங்குறதுக்கு வந்து பொங்கி கொண்டு நிக்கிறாங்க. பாருங்க, நிறைய பாத்திரங்கள் விற்கிற கடை இருக்கு. மற்றது இஞ்சால வாராக்கள் இஞ்சா மொட்டை அடிக்கிறவங்க அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். கீழே இறங்கி போவோமா? இதால இல்ல, நான் அப்ப அதான் இதால போவோமா?
இங்க அதிர்ஷ்ட லாப சீட்டு பாருங்க, எல்லாரும் இங்க வந்து சமையல் வேலையை செய்து கொண்டு இருக்காங்க. கூட வெளியில இருந்து வந்து பொங்கல் வேலைகள் எல்லாம் நடக்குது.
வெடிங்க வாங்க 500 ரூபா. வாங்க வாங்க தட்டு வெடிங்க வாங்க 500 ரூபா தட்டு வாங்க.
இதான் கோயில். இங்க கோயில உள்ள கும்பிட்டு வருவோம். ஆனா சின்ன கோயில் என்ன இது பாருங்க, அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து அந்த எல்லாரும் அந்த எண்ணெய் விளக்கு, நெய் விளக்கு அதை வித்து கொண்டு நிக்கிறாங்க. தட்டுல இருக்கிற அந்த பூவை பாருங்க, பிளாஸ்டிக் பூவான்னு நினைக்கிறேன், வடிவா இருக்கு. போமா பாருங்க, அங்காலயம் பல மக்கள் பொங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஜாலியா உள்ள போற கோயிலுக்கு உள்ள போக போறோம். பாருங்க, அந்த நெய் விளக்கு ஏத்துற இடம் இது. முன்னுக்கு நாங்க வழிபட்டுட்டு அப்படியே உள்ள போவோம். இதுதான் கோயிலின் உட்பகுதி.
இது கோயில் வழிப்பகுதி.
ஆதித்ய சோமங்கரகரம் குருசுக்ரதனேஸ்வரன் ராகேத நவக்கிராய தோசனவர்தாஸ்யதனக லக்ஷ்மீகளாசரஸ்யத்னக சரஸ்வதிகளாசரஸ்யத்னக ஸ்ரீ அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாதன ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ மகா மாணிக்க விநாயகாய நமோ நமக. ஏகதந்தம் சப்தகாந்தம் வக்ரதுண்டம் சதுர்நாதம் துர்வாக்கிய சித்திநாதம் கணேசம் கங்காதரம் கணநாதர உத்திர.
மேன்மைகொள் சர்வநீதி விளங்குக உலகமெல்லாம். செல்ல கதிர்காம மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலே ஆலய திருப்பணி வருகின்ற.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
சுந்தரலிங்கம்.
ஐயா எங்க இருந்து வாரீங்க? என்ன மாதிரி இந்த Kathirkamam கோயிலுக்கு எவ்வளவு காலம் வாரீங்க?
நாங்கள் 20 வருஷம் கூடி நடந்து வரோம்.
ஓகே. எங்க இருந்து?
மகளூர் முனை.
ஓகே ஓகே. மண்மணி அது எவ்வளோ தூரம் இங்கிருந்து?
இங்கேருந்து உகந்திருந்து ஒரு எத்தனை மைலண்டு எனக்கு
சரி, இப்போ உங்களுக்கு எத்தனை நடைப்பயணம்? இது எத்தனை நாள்?
எங்களுக்கு சத்தியா 10 நாள் நடந்து வந்துடுவோம்.
10 நாளும் சாப்பாடு இல்லாம என்ன மாதிரி நடந்து?
சாப்பாடு நாங்கள் சமைச்சு வாரோம்,
அப்போ சாமான் எல்லாம் கொண்டு வருவீங்களா?
கொண்டு கொண்டு வரோம்.
கொண்டு வரதான்.
நாங்கள்
இப்போ வந்து இப்போ இங்கே வந்துட்டு நீ என்ன உங்களோட அதை நேத்தி அது என்ன மாதிரி?
எங்களை நேற்று தீர்த்தம் அடித்து போகிறதான் நேற்று
இந்த கோயிலுக்கு என்ன பேர்? இப்போ நீங்கள் இந்த வந்த இந்த கோயிலுக்கு
செல்ல கதிராம
பிள்ளையாருக்கு வந்த நாங்க
அது செல்ல Kathirkamam வந்து அதே நான் அப்படி சொல்றவங்க
இதுதான் பிள்ளையார். நெடுக அப்படி சொல்கிறாங்க, செல்ல பிள்ளையார், மாணிக்க பிள்ளையாருன்னு சொல்லலாம்.
செல்ல பிள்ளையாரு, செல்ல கைராமாடு இதுல பிள்ளையாருக்கு
சொல்றவ இங்க வந்து இஞ்ச மொட்டை அடிச்சு எல்லாம் குளிச்சுட்டு அங்க போவோம். அப்படியா?
அங்க போய்
அப்படி அங்கே murugan வீதிக்கு போய் மற்ற ஏழுமலைக்கு போவோம்.
ஏழு மலை மேலே ஏறுறது.
மலை ஏறுறது தீர்த்தம் 22 திங்கக்கிழமை இல்லை, தீர்த்தம் மட்டும்தான்.
எப்ப தீர்த்தம் இது? திங்கக்கிழமை தீர்த்தம். இங்க தேர் அப்படி எல்லாம் இல்லைண்ணா? இல்ல தீர்த்தம் மட்டும்தான். அது என்ன காரணம்?
அது அவங்களோட இது சொன்னது. நாங்களும் தீர்த்தம் மாறுற டைமுக்கு அங்கே இருந்தோடனே தலப்பத்து கொத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க. அதே நேரம் நாங்கள் பின்னால் கங்கைக்குள்ளே அங்கே மாணிக்க கங்கையில்
இனி நீங்க வந்து மலையெல்லாம் ஏறிட்டு
murugan கோயிலுக்கு இரிப்போம்.
இப்போ இந்த போயக்கே நடப்பயணமோ?
போகக்குள்ளே பஸ்ஸில் போகிறோம் நாங்கள்.
போ வரையக்க நடப்பயணம். ஒரு நேத்தி மாதிரி செய்யறது என்ன?
ஓ, நடுக நடந்து வரோம் நாங்கள் 20 வருஷத்துக்கு மேலே ஆகி.
நீங்க எத்தனை வருஷம் செய்றீங்க இது? 20 வருஷமும் செய்றீங்க, ஒவ்வொரு வருஷமும் செய்றீங்க. இவங்கள
இவங்கெல்லாம் எங்களை மக்கள்.
மக்கள் அவ நேத்தியெல்லாம் முடிஞ்சுதா அவங்களோட?
நேற்று என்ன நடுக வாரம் நாங்கள் நேற்று சாக மட்டும் வருவோம்.
நேத்திட்ட வேறதான்
முருகனங்களுக்கு பிறத்தை கொடுத்து வச்சா சரி, நட பாதையில் ஆனை கரடி சிங்கம் எல்லாம் அடிக்குதானே இருக்கல கூட கூட இந்த முறை ஒரு ஆள் பேக்கை வாங்கி பறிச்சு அதுக்குள்ளே இருந்த அவல் சாமானெல்லாம் சாப்பிட்டுட்டு.
அந்த பிரச்சனை இல்லை இருக்கு என்ன? யானை பிரச்சனை கூட என்ன? அடடா, ஒன்றும் அடிக்கவுமே இல்லை. அதானே
எங்கே அடிக்க பசியில் வந்தது அது.
அந்த அவங்க வந்தாக்களுக்கு ஆபத்து ஒன்றும் இல்லை.
ஆபத்து ஒன்றும் இல்லை.
இரவுல எல்லாம் நடந்து வருவீங்க அதால என்ன?
இரவையில் இல்லை, பகலையில் மட்டும். இரவையில் இராணுவ காவல் அப்படி வளைஞ்சு நிற்பாங்க காட்டுக்குள்ளே. காட்டில் வெட்டையெல்லாம் நிற்பேன் நான்.
பகல் ஃபுல்லாக நடந்துட்டு இரவு ஒரு இடத்துல தங்கிடுவீங்க. கிடைக்கிற இடம் என்ன வேண்டாலும் அந்த இடத்துல தங்கிடுவீங்க.
அந்த இடத்துல தான் நாங்கள்
அதுலயே அப்ப சமைச்சு சாப்பிட்றது சாமானும் கையில தூக்கிட்டு வருவீங்களா?
எல்லாம் எல்லாம் நடந்து என்ன இல்லை, நம்மளுக்கு அந்த பிள்ளைனா murugan தான் கொடுக்காது.
நடந்து என்ன தூக்கிட்டு வருவீங்க? அதுக்காக
அதுக்காக இல்லாட்டி நானே நம்ம சரியான வருத்தக்காரன். இந்த வருத்தம் வந்து சொல்ல இல்லாத வருத்தம்.
அதானே.
எப்படி தான் தூக்கி வந்தேன், எப்படி தான் வந்தேன்றதை பற்றி எனக்கு தெரியாமல் இருக்கு.
நன்றி ஐயா.
ஆ சரி, வணக்கம்.
ஓகே ஓகே, நன்றி.
ஆ.
சமைச்சிட்டு சாப்பாடு கொடுக்க போறாங்க, அதுக்கான வேலைப்பாடு நடக்குது. பாருங்க எவ்வளவு பேர் பொங்குறாங்களண்டு பாருங்க, நிறைய பேர் பொங்குறாங்க. ஆமாம்மா, என்ன ஆட்டம்? மோதம் தருவீங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமாம், தாரன் தம்பி.
தரமாட்டீங்களா மோதம்? வணக்கம். வீடியோ எடுக்கட்டா யூடியூப்ல போட?
சரி வருங்களேன்.
ஆமாண்ண, பேர் என்ன?
கமலாதேவி.
கமலாதேவி. எங்கேருந்து வாரீங்க?
பழுவாஞ்சூர்லேருந்து பழுகாம 3 கிலோமீட்டர் மட்டக்களப்பு பாத யாத்திரை.
இது நடந்து வாரதா இல்ல பாத யாத்திரை? எத்தனை நாள் பயணம் கூட?
எங்களை 10 நாள்
இது இன்றைக்கு 10ஆம் நாள் வந்துருக்கிறீங்க.
நேற்று வந்த நாங்கள் காலையில்.
நேற்று வந்தீங்க. மற்றது என்ன வேண்டுதலுக்காக வந்தது?
நாங்கள் எங்கட வருத்தங்களை சோமாக்க வேணும், எங்களோட பிள்ளைகள் நல்ல இடத்துல போய் சேர்ந்து நல்ல தொழில் வாய்ப்புகளை கொடுக்கப்பட வேணும் என்று கேட்டு வந்தோம்.
சரி, சந்தோஷமா நடப்பயணம் செய்யறதுல உங்களுக்கு ஓகே இந்த வயசுல? என்ன காலையெல்லாம் நோய் இல்லையா?
இல்லை இல்லை,
பகல் மட்டும்தான் செய்வீங்க அப்படியா?
நைட்டில் தங்குறோம்.
தாங்க. இப்போ நேற்று வந்துட்டீங்க, இனி என்ன என்ன மாதிரி இப்போ இன்றைக்கு இஞ்ச பொங்கி என்ன என்ன
இப்போ பொங்கிட்டு அங்கே போவோம்
எங்க Kathirkamam இந்த கோயில இந்த இந்த செல்ல கதிர்காமத்தை பற்றி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
Kathirkamam. சன்னம்
ஏதாவது ஏதாவது தெரியும் எங்களுக்கு? எங்கட வயசுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது?
நமக்கு தெரியாது.
ஒரு வேண்டுதலுக்காக வாரீங்க.
ஓ எல்லாம்
சரி, இஞ்ச முடிச்சிட்டு
முடிச்சிட்டு Kathirkamam போவோம்.
ஓகே.
கதிர்காமத்துல இருந்து இரவைக்கு போய் அங்கே இருந்து திரும்ப பெரகரெல்லாம் பார்த்துட்டு நாளை காலையில மலைக்கு.
ஓ, மலைக்கு எவ்வளோ நேரமாகும்? ஏன்னா நான் முதல், எனக்கு இந்த அனுபவம் எனக்கு முதல் தடவை.
ஃபர்ஸ்ட் டைம் இதுன்னு ஃபர்ஸ்ட் டைம். அது காலமையா 4 மணி 3 4 மணிக்கு மேலண்டா 2 ஹவர் போயிடுவீங்க நாங்கள் வீட்டில்.
இனி போக அப்படியே திரும்ப நீங்க வாசல போவீங்க.
திரும்ப இப்போ நாங்கள் மலைக்கு போய் வந்து மாவிளக்கு எடுப்போம்.
மாவிளக்குன்றது அந்த நெய் விளக்கு அதானே, அதை தான் மாவிளக்குன்னு சொல்றதா.
நெய் விளக்கு. மாவிளக்கு எடுத்துட்டு அடுத்த நாள் ஷாப்பிங் கடை வீதி பார்ப்போம்.
கடை வீதி பார்க்க தீர்த்தம், திங்கக்கிழமை தீர்த்தம், தீர்த்தம் முடிச்சு விட்டேன்
அடுத்த நாள் தீர்த்தம் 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 12 மணிக்கு பஸ் எடுப்போம்.
வாசல் எடுப்பீங்க. அப்ப எனக்கு என்னென்ன செய்ய போறீங்க?
இன்றைக்கு மோதம் செய்கிறோம், பொங்குறோம்.
மோதகம் செய்துட்டு எல்லாம் குடிப்பீங்களா?
ஆமாம்,
அப்ப நான் இதால சுத்தி அடிச்சு எடுத்துட்டு வந்தா எனக்கு தருவீங்க தானே?
நீங்க விடாது வாங்க.
வருவேனா? அம்மா என்ன திரும்ப பேரை சொல்லுங்க.
கமலாதேவி.
கமலாதேவி எங்கன்னு சர்வ் பண்ணதுல வந்தேன்.
ஓகே ஓகே, நான் உங்களை பிடிப்பேன்.
சரியம்மா, நன்றியா.
Thanks sir.
ஓகேம்மா. பாருங்க, இங்க வாயை கட்டி தான் பூஜை செய்யறாங்க.
வணக்கம் அம்மா.
ஓ ஞானகமலாம்பி.
அம்மாண்ட பேர்? எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம் பழனி.
எவ்வளோ காலம் இந்த கோயிலுக்கு வாரீங்க?
நாங்கள் ஒரு 10-12 வருஷம் வந்துட்டோம்.
இந்த கோயில் பேர் அதுவரை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
இது செல்ல Kathirkamam, மற்றது Kathirkamam பெரிய கோயில், மற்றது உச்சிமலை
ம் ம் இதேன் செல்ல கதிராமம்ன்றது இது பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார், பிள்ளையார் கோயில், murugan கோயிலாம் Kathirkamam, மற்றது உச்சிமலையில் murugan கண்டு உச்சிமலைக்கு ஏறி போகிறது.
ம். நீங்க எவ்வளோ காலம் வாரீங்க?
நான் இப்போ ஒரு 10-12 வருஷம் வரும் வந்துட்டேன்.
இப்ப என்ன நடைமுறை? இப்ப நீங்க வந்து என்ன மாதிரி செய்வீங்க? நீங்க இந்த பூசியல் அதெல்லாம் என்ன நடைமுறை எப்படி?
நாங்கள் வந்தால் இந்த செல்ல கதிராமத்தில் பொங்கி கறி வச்சு சாப்பிடுவோம். பேருந்து கதிராமத்தில் போய் தங்கிட பெரியரெல்லாம் பார்ப்போம்.
ம்
பேருந்து போய் கதிராமத்தில் தங்கிட்டு அடுத்த நாள் உச்சிமலையை போவோம்.
ம்
உச்சிமலை அடிவாரத்துலையும் சமைச்சு சாப்பிடுவோம்.
ம்
அடுத்த நாள் தீர்த்தம் வேண்டாம் தீர்த்தம் ஆடுவோம். தீர்த்தம் அடுத்து இன்னொரு நாள் பிந்தினா அதிலே நின்று கதிராமத்தில் மாவிளக்கரிச்சு காவடிக்கு எடுத்து கற்பூரை சட்டி எடுத்து அதெல்லாம் செய்து போட்டு அடுத்த நாள் தீர்த்தம் ஆடிட்டு பஸ்ஸில் பஸ் பிடிச்சி வாரணும்.
ஆ மற்றது இப்ப நீங்க 10 வருஷத்துக்கிட்ட வாரீங்க.
40-50 பேர் வருவோம்.
ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச நடந்த அற்புதம்? ஓகே, இந்த பக்கம்.
அற்புதம். 2004ஆம் ஆண்டு நாட்டு பிரச்சனை இயக்க பிரச்சனை காலத்தில் முகமாலையிலிருந்து எல்லாம் புளியங்குளத்தில் ஓமந்த செக்கிங் காலத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு கச்சாயிலேருந்து ஒரு பஸ், வரணியிலேருந்து 2 பஸ் சேர்ந்து வந்து நாங்கள் வந்து ஒரு ஐயா வயசு போன ஐயாண்டா அது ஐயா நீங்கள் மலைக்கு ஏற மாட்டீங்களு கூட்டிக்கொண்டு வந்த எல்லாரும் அந்த ஐயா விட்டுட்டு போட்டு நான் மலைக்கு குடிக்க தீர்த்தம்.
ம்.
இரவு 2 மணிக்கு படுத்துட்டு அந்த ஐயா இல்லை, தேடு தேடுண்டு தேடிக்கணும். நாங்களெல்லாம் தீர்த்தம் அடி வலிக்கிற டைம் மட்டும் தேடி போட்டு ஒருக்கா மலையில பார்ப்போம் போவோம். அந்த மலையில அந்த கிழவன் நின்று பிடிச்சது அற்புதம். அதுதான் எனக்கு தெரிஞ்ச அற்புதம்.
இது
ஆனால் எங்களோட குடிக்கணும் அந்த வருஷம் கஜாங்கிற வரணி குடிக்க கஜாயில ஆக்கள் அந்த ஆள் மலைக்கு போக மாட்டேதுன்னா தனியாக murugan கூட வேற மலைக்கு விட்டுட்டு போட்டிகள் கூட்டிக் கொண்டே காட்டுறேன்றா murugan கூட்டிக் கொண்டு வந்து எந்த அற்புதம் சொல்லுது.
இப்ப உங்களுக்கு இது நீங்க நேர்ல கண்டதா?
நேற்று நான் வந்த முட்டன் வந்து 2004ஆம் ஆண்டு பிறகு 2004 2005 கொண்டு இல்லை நடந்த
உங்களோட நேத்து இப்ப நீங்க ஜாத்திரை மாதிரி வாரீங்களா இல்ல பஸ்ல தான் வந்ததா?
பஸ்ஸுலாம் நான் ஜாத்திரையாக இருக்கணும். மகன் வந்தவர் 2 தடவை வந்தையிலேருந்து நடந்து.
இனி என்ன நீங்கள் இப்ப மலை ஏறி தான் போறதோ?
ஓ இந்த ஏறி முந்தைய விளாக்கும் ஏறினது இனி ஜீப்பில் போய் வருவோம்.
இந்த வயசுல ஏறுவீங்களா? இப்ப இன்றைக்கு என்ன புக்கையில் கொஞ்சம் என்ன மாதிரி உங்களோட நேத்தியல் நடக்குது இன்றைக்கு?
எல்லாரும் அரிசியை கொண்டு வந்து கொண்டா ஒரு கிடாரத்தில் பொங்கி ஒரு கறியும் வச்சு எல்லாரும் மாம்போ வரும் சாப்பிடும்.
சந்தோஷம் என்ன? அத என்ன 50 பேரும் நான் நினைக்கிறேன் இப்படியான நேரங்கள்லாம் அந்த 50 பேரும் ஒன்று கூடுவீங்க என்ன? இப்ப
ஓ அதான் சொந்தக்காரர் நான் யாரும் சொந்தம் தான் வேறு
இல்ல இல்ல, அதோட இதே மாதிரி ஒட்டுமே எந்த நாளும் இருக்க போறதும் இல்லை தானே என்ன?
மற்ற எழுவாலாம் வராத தெரியாது வேண்டாம் கூட்டிக் கொண்டு வந்தால் அவைய கூட்டிக் கொண்டு போய் வீட்டை விடுவோம். அந்த முந்தி பிந்தி வந்த நாங்கள் வராத இந்த ஒரு 2 பேர் புது ஆக்கள் வந்தவ ஒரு நாளும் வரையிலேருந்து அவைய கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் அவை கிடம் தெரியா கூட்டிக் கொண்டு இதுதான் இந்த மாதிரி செய்கிறோன்ட்டு காட்டினா இனி அதை வர வழி ஏண்டா வரணும் வர வழி இல்லாட்டா விடுவேனா ஒருக்கா வர ஒன்று வந்தாக்கா கூட்டிக் கொண்டு வந்தோம்.
எந்த பெரிய பாஸ். ஆ ம்
இவர் ஐயா 27 வரைக்கும் வந்தவர்.
அவர் நிக்கிறாரா?
அவர் இருந்துக்கிறான் வந்துட்டேன்.
மற்றது இது செல்ல
செல்ல செல்ல கதிரா பிள்ளையார் கோயில் murugan கோயில் இதுதான்.
பிள்ளையார் கோயில். அது அங்க Kathirkamam murugan கோயில் பக்கத்துல பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கா?
அங்கேயும் பிள்ளையார் பக்கத்தை மாணிக்க செல்ல செல்ல பிள்ளை மாணிக்க பிள்ளையார் பக்கத்தை இருக்கு. அதில் மாணிக்க பொட்டலி கொண்டு போய் கொடுப்போம்.
ஓ மற்றது என்னொன்று இங்க பூஜை செய்ய பார்த்தோன்னே வாய் கட்டி பூஜை செய்யணும்.
அது கதிராமத்தில் பாகட்டி பூஜை.
அப்ப இங்க இங்க இல்ல இல்ல, இப்ப நான் பார்த்தேன் ஐயர் வாய் கட்டி தான் இந்த சுத்தி.
இங்கே ஐயரவன் மந்திரம் சொல்லி பூஜை பண்றார்.
இல்ல இப்ப நான் இப்ப இதுல இப்ப பார்த்தேன், நான் ஒரு ஆள் வாயை ஃபுல்லா கட்டி தான் இந்த தீபம் காட்டி கொண்டு வந்தவர்.
பாகட்டி தான் பூஜை. சன்னதியும் இந்த முருகனும் ஒன்று சொல்றவ.
ஓ உண்டா?
அங்கே எங்க கப்ரால வாயாட்டு தான், இங்கே எங்க கப்ரால வாயாட்டு.
ரெண்டு பூசை முறையும் ஒன்றுதான்.
யானையில சாமி யானை அப்படியே யானையிலே சாமி கொண்டு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே யானை அசையாம சாமியோட வந்து சேரும். மற்றது இங்கே இந்த வேடு வருது தான் முதல் உரிமை கதிராமத்தில். வேடு வரும் வேடு விளையாடுறது இந்த கோடாலியோட தாடி வளர்த்த வேடு இருக்கிறாங்க.
வீடு வரண்டது. ஓ
வேடு வரும் வேடு விற்கின்னு தான் அந்த முதல் உரிமை.
ஓ மற்றது இன்னொரு விஷயம் இங்க பார்த்தோம்னா கூட சிங்களவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களோ?
சிங்களவரும் இருக்குது, தமிழரும் இருக்குது. தமிழர் தங்களவரும் சிங்களவரும் எங்களை போல அர்ச்சனை செய்வாங்க, எல்லாம் செய்வோம்.
ஓ அர்ச்சனை செய்வாங்களா? ஆனா கூட இந்த பொறுப்புல இருக்கிற எல்லாம் தலைமையத்துல இருக்கிற எல்லாம் சிங்களவர் தானே?
கோயில் சிங்களவர் தானே இங்கே பொறுப்பு.
அப்ப கூட ஆனா கூட கட்டுப்பாடு உள்ள கோயிலா?
தமிழர் குறைஞ்சடம் தானே. அரசாங்கம் தமிழ் சிங்களவரை வச்சிருக்குது. நாங்கள் பராம்பரையா அந்த காலம் வந்ததில் முருகன்ற புதுமை அறிஞ்சறிஞ்சு வந்து எங்களுக்கு புதுமை கிடைச்சிருக்குது.
வேற என்ன விடயம் இருக்கு சொல்றதுக்கு? சரியம்மா, நன்றியா.
ஆமாம்.